Alasal நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் அலசல் மூலிகை வரிசையில் நானூற்றி நாற்பதாவது மூலிகையை நம்ம அவக்கோடா மரத்தை பற்றி அலச இருக்கிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம யூடியூப் அலசல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே இந்த வீடியோ கீழே இருக்கிற சிவப்பு கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட பக்கத்தில் ஒரு பெல்ஸ் மூலம் சேர்ந்து வரும், அதையும் சேர்த்து கிளிக் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் ஃபியூச்சரில் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு மூலிகை வீடியோக்களையும் நீங்களும் என்னோட இணைந்து அலசுவதற்கு உங்களுக்கு வசதியாக இருக்கும். இப்போ இந்த அவகோடா மரத்தை பற்றி நம்ம அலசலாமா? இதனுடைய அறிவியல் பேர் மற்றும் குடும்ப வேலை பற்றி வீடியோவில் கொடுத்துருக்கேன், அது ஓடிட்டு இருக்கு, நீங்களும் பார்த்துட்டு தரீங்க உங்கள் ரெஃபரன்ஸ்க்காக. இந்த அவகோடா மரத்தினுடைய வேறு பெயர்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அவக்கோடா, அவகோடா, லவக்கோடா, அவோகடா, ஆனை கொய்யா, வெண்ணெய் பழம், பால்டா, வெண்ணெய் பேரி, முதலை பேரி, சீதை பேரிக்காய் அப்படின்னு தமிழில் ஒவ்வொரு பகுதியிலையும் ஒவ்வொரு மாதிரி பெயர்கள் புழக்கத்தில் இருக்குது. இதை மலையாளத்தில் வெண்ணப்பழம் அப்படின்னு சொல்கிறாங்க, கன்னடத்தில் சீம்ஸ் மாவு அப்படின்னு சொல்கிறாங்க. இதை ஆங்கிலத்தில் avocado, butter fruit, avocado pear, alligator pear, soldiers butter அப்படின்னு சில பெயர்கள் சொல்லி அழைக்கிறாங்க. இதில் எத்தனை வகைகள் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, இம்மரமானது புன்னை மரத்தினுடைய இனத்தை சேர்ந்த மரமாகும். இதனுடைய குடும்ப வகையில் மொத்தம் நூற்றி ஐம்பது வகை தாவரங்கள் வரைக்கும் உலகம் முழுவதும் காணப்படுதுங்க. அடுத்தது எங்கே வளருது அப்படின்னு பார்த்தோம்னா, இம்மரமானது மித வெப்பம், ஈரப்பதம் மற்றும் சத்தான மண்வளம் நிறைந்த மலைப்பகுதிகளில் நன்றாக வளர்ந்து அதிகம் காய்க்கிறது. மற்றபடி அதிக வெப்பம் மற்றும் மண்வளம் குறைந்த பகுதிகளில் மரம் பெரிதாக வளர்ந்தாலும் அதிகம் காய்க்காது. அப்படியே காய்த்தாலும் காய் பெருக்காது. இம்மரம் வளர்க்க குளிர்ச்சியான மலைப்பகுதிகளே ஏற்றவையாக உள்ளன. அடுத்து இதனுடைய அமைப்பை பற்றி பார்க்கலாம். இந்த பழ மரமானது ஒன்பது மீட்டர் முதல் பனிரெண்டு மீட்டர் வரை, அதாவது முப்பது அடி முதல் நாற்பது அடி வரை உயரமாக வளரக்கூடிய பெரு மர வகையைச் சேர்ந்த தாவரமாகும். வளர்ந்து முதிர்ந்த மரம் எட்டு மீட்டர் முதல் பதினோரு மீட்டர் சுற்றளவு வரை கிளைகளை பரப்பி படர்கின்றது. இதனுடைய இலைகள் நீண்டு நுனி கூராகவும் இதனுடைய பூக்கள் ஆறு இதழ்களை உடைய நுண்ணிய இள மஞ்சள் நிற பூக்களாக உள்ளன. இதனுடைய காய்கள் பார்க்க ஒரு சிறிய சுரக்காய் போன்று, இதனுடைய தோல் எண்ணெய் தடவியது போன்று பளபளப்பாகவும் சிறிய புள்ளிகளுடனும் காணப்படுகின்றது. காயினுடைய உட்புறத்தில் உள்ள சதைப்பகுதி எவ்வித உப்பு மற்றும் இனிப்பு சுவை இன்றி சப்பென்று உள்ளது. ஆனால் இந்த சதை மிக மாவாக மிருதுவாக வளவளப்பாக உள்ளது. பழத்தினுடைய மையத்தில் ஒரு சிறிய எலுமிச்சை பழ அளவில் உருண்டையான ஒரே ஒரு விதை மட்டும் உள்ளது. வருடத்தில் ஜூன் முதல் செப்டம்பர் வரை இதனுடைய சீசன் என்றாலும் பரவலாக பூக்களும் பூத்து காய்களும் காய்த்து கொண்டுதான் இருக்கும். இந்த அவகோடா பழத்தில் vitamin C, vitamin K one, vitamin B six, folic acid, potassium, magnesium, தாது உப்புக்கள், புரதம், கார்போஹைட்ரேட்டுகள், சுத்தமான நன்மை தரக்கூடிய புரதம், கொழுப்பு, நார்ச்சத்து போன்ற பல சத்துக்கள் இதில் அடங்கியிருக்குங்க. இதனுடைய குணத்தை பற்றி பார்க்கலாம். இந்த அவகோடாவினுடைய பழமே பயன்பாட்டில் உள்ளது. இந்த பழத்தினுடைய மேல் தோல் லேசாக நமைச்சல் உடையது. இதனுடைய பழ சதையை மட்டும் எடுத்து மிக்சியில் சிறிது சர்க்கரை போட்டு அரைச்சோம்னா ஐஸ்கிரீம் கூழ் மாதிரி ஆகிவிடும். மிகுந்த சுவையுடன் இருக்கும். இந்த அவகோடா பழமானது செரிமானம் மற்றும் மலச்சிக்கல் பிரச்சனைகள், சிறுநீரக கோளாறுகள், குடல் புற்றுநோய், பக்கவாதம், இதய நோய், நீரிழிவு அதாவது சர்க்கரை நோய், வயதுக்கு மீறிய உடல் எடை, பார்வை குறைபாடுகள், நோய் எதிர்ப்பு சக்தி குறைபாடு, விந்து உற்பத்தி குறைபாடு, சிறுநீரக புண் மற்றும் சிறுநீரக வீக்கம், சொறி சிரங்கு, வாய் துர்நாற்றம், குடல் புண்கள், தோல் வறட்சி, உதிரப்போக்கு, காயத்தில் இரத்தம் நிற்காமல் போதல், உயர் இரத்த அழுத்த பிரச்சனைகள் அதாவது ஹை பிபி போன்ற எக்கச்சக்கமான நோய்களை சரி செய்து உடலை பாதுகாத்து அழகாக வைத்துக்கொள்வதற்கு இந்த அவகோடா பழம் வந்து நமக்கு பயன்படுதுங்க. இந்த பழத்தினுடைய சதைகளை எடுத்து மிக்சியில் போட்டு பத்து செகண்ட் அரைச்சிட்டு எடுத்து பார்த்தீங்கன்னா லேசான வெண்மை கலந்த பச்சை நிறத்தில் ஐஸ்கிரீம் மாதிரி பார்க்க வெண்மையாக குலகுலப்பாக அருமையாக இருக்கும். இது பார்க்குறதுக்கு வெண்ணெயினுடைய சாயலில் பளபளப்பாக குலகுலப்பாக இருப்பதனால இதை வந்து வெண்ணெய் பழம் என்கிறார்கள். இதை நீரிழிவு உள்ளவர்கள் சீனி சர்க்கரை இது எதுவுமே கலக்காமல் அப்படியே சாப்பிடலாம். டேஸ்ட் இல்லாமல் சப்புன்னு தான் இருக்கும். ஆனால் உடம்புக்கு நல்ல சத்து அதிகமாக இருக்குதுல. மற்றவங்க வந்து நாட்டு சர்க்கரை அல்லது பிற இனிப்பு கலந்து நம்ம சாப்பிடலாம். மிக மிக ருசியாக இருக்கும். உடலுக்கு அனைத்து சத்துமே இருக்குதுங்க. அதில் கர்ப்பிணிகளுக்கு நல்லது. குழந்தையினுடைய வளர்ச்சியில் வந்து இது நல்ல பங்கெடுக்குது. எலும்பு வளர்ச்சிக்கும் உடல் எடையை குறைக்கிறதுக்கும் விரும்புகிறவங்க இதை வந்து நல்லா எடுத்துக்கலாம். சுருக்கமாக சொல்லணும்னா எலும்பு வளர்ச்சி குறைபாடு உள்ளவங்க, இதய நோய் உள்ளவங்க, நீரிழிவு நோய் உள்ளவங்க, உயர் ரத்த அழுத்த பிரச்சனை இருக்கவங்க, இவங்க எல்லாருமே வந்து தாராளமாக இதை எடுத்துக்கலாம். கர்ப்பிணிகளும் இதை தாராளமாக சாப்பிடலாம். இந்த அவகோடாவினுடைய விதையிலையும் ஏராளமான மருத்துவ குணங்கள் இருந்தாலும் இதை வந்து நடைமுறையில் யாரும் சாப்பிடுவது கிடையாது. இதனுடைய பழ சதையுடன் சிறிது எலுமிச்சை சாறு மற்றும் கடல மாவு கலந்து கலக்கி பேஸ்ட்டு மாதிரி குழப்பி முகத்துக்கு தடவிட்டு வந்தோம்னா, அதாவது இரவு நேரத்தில் தூங்குறதுக்கு முன்னாடி தடவிட்டு மறுநாள் காலையில் கழுவிட்டு வந்தோம்னா முகம் வந்து நல்லா பளபளப்பாக ஜொலிக்கும். முகத்தில் மரு கரும்புள்ளி இதெல்லாம் இருக்காது. அதே மாதிரி வறண்ட சருமம் உள்ளவங்களும் இதை தோலுக்கு நம்ம ஒரு பேஸ்ட் மாதிரி பயன்படுத்தலாம். வறட்சியான சருமம் பளபளப்பாக மாறும். சத்துக்கள் நிறைந்த மிக சிறந்த பழங்களில் இந்த அவகோடா பழமும் ஒன்றாகும். இனிமேல் இந்த பழத்தை வந்து நீங்கள் எங்கேயாவது பார்த்தீங்கன்னா தவறாமல் வாங்கி சாப்பிடுங்க. உடலுக்கு குளிர்ச்சியான பழமும் கூட, உடலுக்கு மிகவும் நன்மை தரக்கூடிய பழம் இது. இந்த பழத்தை சாப்பிடுவதன் மூலம் நான் மேற் சொன்ன நோய்கள் மற்றும் குறைபாடுகளை நம்ம நீக்கி வாழ முடியும். இந்த பழத்தை சாப்பிடுவதற்கு நம்ம காயை தேர்ந்தெடுக்கக்கூடாது. நல்லா பழுத்த பழத்தை எடுத்துக்கிட்டு அதோட மேல் தோலையும் உள்ளே இருக்க விதையையும் கண்டிப்பாக நீக்கிடணும். மேல் தோலில் வந்து லேசாக நம நமப்பு இருக்கும். அதனால் நல்லா பழுத்த பழத்தில் உள்ளே இருக்க சதைகளை மட்டும்தான் நம்ம எடுத்து பயன்படுத்தணும். இதை மனசில் வச்சுக்கோங்க. இது எப்படி இனவிருத்தி ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா, இதனுடைய விதைகள் மூலம் இது இனவிருத்தி ஆகிறது. இந்த வீடியோவில் நம்ம வெண்ணெய் பழம், ஆணை கொய்யா அப்படின்னு தமிழில் சொல்லக்கூடிய அவக்கோடா பழத்தினுடைய மரத்தை பற்றி அலசலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம இந்த வீடியோக்களை ஒரு லைக் பண்ணுங்கள். வழக்கம் போல் இந்த வீடியோவை நம்ம நண்பர்களுக்கு அனைவருக்கும் ஷேர் பண்ணிடுங்க. மீண்டும் இதை போன்ற ஒரு அருமையான அபூர்வமான அதிசயமான பல மூலிகை அலசலோடு உங்களுடைய இணைந்து அலசும் வரை உங்கள் நம்பர் விடைபெற்றுக்கொள்ளும் நான் உங்கள் நல்லசாமி. வணக்கம் நண்பர்களே, நன்றி.